காட்டி தந்த இடம்தான் இது. அன்று முதல் அவரை நான் குருவாக தான் நினைத்திருக்கிறேன். என்றும் என்றும் இந்த பக்கம் வந்தாலே நான் வந்து தொழுதுட்டு பெரியவரையும் பார்த்து விட்டு செல்வேன். எந்த இடத்தில் நான் இருந்தாலும் அதே உரிமையை அவர்களும் என்னிடம் காட்டுவார்கள். டேய் அப்படின்னு கூப்பிட்டு எந்த இடத்துல நான் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தோளில் தட்டி இல்லைன்னா பிரம்பில் தட்டி தந்துட்டு போவாங்க. அது ஒரு பெரிய நிறைவாக இருக்கும். வாழ்க்கையில் நான் சம்பாதிச்ச சொத்து அதுதான்.
சாமி
சிறு வயது முதலே நான் வந்ததுனால என்னுடைய வீடு மாதிரி தான் அது. தொண்ணூறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முதல் அந்தர்யோகம் நடக்கும்போது அப்பாவும் நானுமா ராத்திரி எட்டு மணிக்கு வந்தோம். அந்த நேரத்தில் கூட சக்திங்கிறது மின் சக்தி, அந்த சக்தி கூட எங்களுக்கு கட் பண்ணி வந்து அந்த பூர்வீக அருளை எங்களுக்கு அன்னைக்கே தந்தாங்க. அன்னைக்கு இது பெரிய பூங்காவனமாக இருந்து நடக்கிறதுக்கே சின்ன வழி. அந்த நாளத்திலிருந்தே நாங்கள் வாரதுனால எங்களுடைய ஒரு வீடு போல தான். எப்போ மனசுக்கு ஒரு சமாதானம் வேணும்னு தோணுதோ அந்த நேரத்தில் நாங்கள் இங்கே வந்துக்கிறோம்.
அது ராம் சொன்னாரே, அவங்க பெரிய சீட்டு கம்பெனியாக, அதாவது தம் அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலே சதாசிவம் சிட் ஃபண்டுன்னு சொல்லி பெரிய ஃபேமஸ். நான் வழக்கறிஞராக இருக்கும்போது அவங்க அப்பா அடிக்கடி பா சந்திக்க நேரிடும், பல ஆலோசனைகளை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல இது. அவங்க அம்மாவும் அப்படித்தான். அவங்க வீட்டுக்கு போனால் சாப்பிடாம விட மாட்டாங்க. அப்போ நீங்கள் அவங்க சின்ன பையனாக இருந்தாங்க. நான் எஸ்எல்பி பக்கத்துலேயே அவங்க அப்பா சொன்னார், இந்த பக்கத்தில் நீங்கள் உங்களுக்கு வீடு வாங்கிடுவீங்க அதுதான் சொன்னார். எல்லாம் குருவுடைய கிருபை. இவர் சொன்னார், சொன்னது நடந்தது. பகவான் ஒரு ரூபா காயின் கொடுத்து நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு வீடு பார்ப்போம்.
வீடு அதில் தானே வீடு.
ஆமாம். அப்போ உடனே நான் சொன்னேன், சாமி அங்கே எல்லாம் ஃபுல்லாகிட்டு எல்லா ஆட்கள் வச்சுருக்காங்க. No, there is a place. அப்படி வந்தது தான் நம்ம வீடு. ஆமாம். அப்போ அவங்க தான் இப்படி இப்படி யார் வரணும், என்ன பண்ணணுங்கிறத கொண்டு கடைசியில் எல்லாம் கட்டி முடிக்கும்போது சுவாமியுடைய அடியார்கள்லாம் பாத யாத்திரை வந்திருந்தாங்க. பாத யாத்திரை வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து எல்லாம், அருப்புக்கோட்டை மதுரையிலலாம் வருவாங்க.
அருப்புக்கோட்டையிலேருந்து இப்போ ஆளுங்கள்ல.
இனிமேல் நீங்கள் இந்த பாத யாத்திரையில் நீங்கள் கலந்துக்கணும். இப்போ அவங்க ரெண்டு மூணு வரையும் சேர்த்துக்க. அதாவது நீங்கள் ரொம்ப தள்ளி போகணும். இப்போ நம்ம வள்ளியூர்லேருந்து இங்கே வர வரணும். என்ன அவங்க அங்கேருந்து வருவாங்க, மதுரையிலேருந்து. நம்ம அங்கே போகணுன்னு தேவையில்லை. போனால் கூட நம்ம காரில் ஏறிக்கலாம். ம் நடக்க முடியலன்னா அது ஒரு பெரிய தவ வேள்வி மாதிரி.
அது நீங்கள் போயிருக்கிற அனுபவங்களை சொல்லுங்கள். நீங்கள் அவர் கூட பாலகிருஷ்ணன் கூட போயிருக்கிறீங்க இல்லையா பாத யாத்திரை?
ஆமாம், ஆன்மீகம் பாத பாத யாத்திரை
இது இவ்வளோ போதும். என்னென்னா நிறைய ஆமாம்.
நிறைய இது நிறைய ஆயிட்டுல. ஆமாம், நிறைய
அதனால் இவங்க சாதாரணப்பட்ட ஆளில் அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர். மறு கடைசியில் சில காரியம் கோடீஸ்வரர் தானே இன்றைக்கும் அதுதான்.
இப்பவும் கோடீஸ்வரர் தானே. ம்
அப்படிப்பட்ட ஒரு இது. களியக்காவளையில் போனாலும் அவங்க இதாக இருக்கும். நாகர்கோவில் வந்தாலும் பெரிய அளவில் இருந்து எனக்கெல்லாம் ரொம்ப நம்ம ஜெயந்தி விழா நடத்துக்கெல்லாம் ரொம்ப டொனேஷன் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு Yogi Ramsuratkumar Jayanthi விழா, மாயம்மா ஜெயந்தி விழான்னு சொல்லி முத முதல்ல எண்பத்தாறில் பண்ணோம். அப்போ கேரளா கவர்னர் ப ராமச்சந்திரன் வந்திருந்தார். அப்போ அப்பாலாம் ரொம்ப சப்போர்ட்டு. ஆமாம், என்ன வேணாலும் வந்து கேளுங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படிப்பட்ட ஒரு ம மாமனிதர். ரெண்டாவது எண்பத்தாறில் அமெரிக்கா நாட்டில் இருந்து நூற்றி ஐம்பது பேர் வந்தாங்க. அது ஓடு இல்லை சாமி என்னென்னா ஒரு லெட்டரு போஸ்ட் பண்ணி தந் த ஒரு மூடை கொடுத்தாரு. அது மூடையிலேருந்து ஒரு லெட்ரு வந்து லீ லோசோகின்னு அமெரிக்கன், நமக்கு தெரியாது.
எஸ்.
அப்போ நான் உடனே கடிதம் எழுதினேன், இப்படி இந்த மாதிரி ஜெயந்தி விழா வச்சுருக்கோம், நீங்கள் வரணும்னு. உடனே அவர் பதில் போட்டார். அதில் ஊர்வலம்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. எண்பத்தி ஆ ஆமாம் ஆமாம் எல்லாம் வந்து இதில் வந்திருக்கோம்.
யார் இப்போ போட்டிருக்காங்கல்ல,
அப்போ அவங்க வந்தாங்க. அது மாதிரி ஏசுதாஸை இன்ட்ரோடியூஸ் பண்ணி ஏன் ஏசுதாஸ் பல கச்சேரிகள்லாம் பண்ணி கொடுத்தார். சென்னையில் பண்ணி கொடுத்தார், மதுரையில் பண்ணி கொடுத்தார், நம்ம நாகர்கோவிலில் பண்ணி கொடுத்தார், நாகராஜா செல்லலில் வச்சு. அப்போ இப்படியெல்லாம் பண்ணி அதனுடைய ஃபண்டெல்லாம் வச்சு இளையராஜாவை பார்க்க வச்சார் சாமி. அப்போ காணிமடத்தின் மேலே அவருடைய எவ்வளவு அளவு கடந்த பிரியம். இப்போ ப பல இடங்கள்லையும் கட்டியிருக்காங்க, அது முறையாக ஒன்றும் பண்ணாமல் இருக்குது. அது முறை பண்ணணும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னா அதுக்கான என்னென்ன வழிபாடுகள் உண்டோ, ஒரு பூஜாரி போடணும், இது பண்ணணும். அதை பண்ணலைன்னா நம்ம அது சரியில்லை, அது பல காரியங்கள் இருக்குது. அதனால் சாமி கரெக்டாக முறையாக பண்ணிட்டார். என்னுடைய ஆத்மா, என்னுடைய இருதயமே காணிமடத்தில் இருக்குன்ட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படி சொன்னதுனால எல்லா காரியங்களும் நடக்குது. இன்னைக்கு தங்குறதுக்கு மலேசியாவில் இருந்தும் சிங்கப்பூரில் இருந்தும் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா சாதாரண விஷயமா? என்னை உலகம் முழுதும் போக வச்சார். மலேசியாவிலே ரெண்டு கோயில் கட்டணும்னா முஸ்லீம் நாட்டில் கிடைக்குமா? பர்மிஷன் கிடைக்கும், இங்கேயே கொடுக்க மாட்டான். இப்போ நீங்கள் ஒரு கோயிலை புதுப்பிக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணால் கூட தர மாட்டான். புதுப்பிக்க கூட அலௌடு இல்லை.
பகவானின் கருணை நிறைய இருக்குல்ல எல்லாம்.
ஆமாம், அளப்பரிய கருணை. அதை நம்ம காணிமடத்தில் பார்க்கலாம். இங்கே வந்தவங்க வருகையில் வெறுங்கையோடு போகிறதில்ல. அவங்க நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும்னு பகவான் சொல்லுறார். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.